மேஷராசி நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்க. வரும் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப நல்ல வாரமாக அமையணும்னு சொல்லி அந்த கடவுள் முருகனை நான் வேண்டிக்கிறேன். வேண்டிக்கிட்டு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு இந்த வார ராசி பலன் எப்படி இருக்க போகுது, தொழில் வியாபாரம் எப்படி அமைய போகுது, லாபம் எப்படி கிடைக்க போகுது, குடும்ப ரீதியாக எப்படி இருக்க போகுது, நீங்கள் எந்த விஷயங்கள்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபடணும், உங்களுக்கு பலமாக இருக்க போதா இல்லை பலவீனமாக அமைய போதான்னு சொல்லி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நேர்மையோடும் பயமில்லாமலும் செயல்படும் மனம் கொண்ட மேஷராசினருக்கு இந்த வாரம் 11ஆம் இடம் பலமாக இருக்கிறதால எண்ணியவையாவும் நிறைவேறுங்க. சுற்றுலா, பெட்ரோல் பங்க் தொழில்துறையினர், வேளாண் விளைபொருள், ஆடை ஆபரண வியாபாரிகள் நல்ல லாபம் பெறுவாங்க. உத்தியோகஸ்தர்கள் அலுவலக பணிகளில் மற்றவங்கள முழுசும் நம்பிட வேண்டாங்க. ரியல் எஸ்டேட்டில் புதிய முதலீடுகள்லாம் செய்யலாம். ஷேர் மார்க்கெட்டில் மருந்து பொருள், ரியல் எஸ்டேட் துறை பங்குகள் மூலம் ஆதாயம் உண்டாகுங்க. மாணவர்கள் விளையாட்டில் அக்கறை காட்டுறது போல பாடத்துலேயும் அக்கறை காட்டினா ரொம்ப நல்லது. வாய்ப்புண், தொண்டை வலி, உடல் அசதி ஏற்பட்டு ஓய்வு உண்டாகுங்க. மௌனமாக இருக்கிறதும் முடிஞ்சால் வாரத்தில் ஒரு நாள் உண்ணாவிரதம் இருக்கிறதும் ரொம்ப நன்மையை தருங்க. மேலும் லாபஸ்தானத்தில் சனி ராகு இணைந்து இருக்கிறாங்க. தொழில் முன்னேற்றமாக நடக்குங்க. லக்னாதிபதி 6ல் மறைஞ்சாலும் 8க்குரியவன் 6ல் மறைஞ்சாலும் வெற்றிகளை மறைமுகமாக தருவாங்க. செலவுகள்லாம் அதிகரித்தாலுமே வருமானத்துக்கு வழி இருக்குங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து பணம் வந்து கொண்டே இருக்குங்க. முக்கியமான இடங்களான 7, 9, 11ஆம் இடங்களில் பலம் பெறுவதால் பொருளாதார இயக்கமும் தொழில் இயக்கமும் நன்றாக இருக்குங்க. பஞ்சமஸ்தானம் பலம் பெற்று இருப்பதால் கோயில்களுக்கு செல்றதும் புனித நதிகளில் நீராடுவதுமான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. சிலருக்கு வீடு மற்றும் இடமாற்றங்கள்லாம் ஏற்படுங்க. 3ஆம் இடத்துல குரு இருப்பதும் 5ஆம் இடத்துல கேது இருப்பதும் காரிய தடைகளை தரும். பிள்ளைகள் விஷயத்துல கவனமாக இருக்கணுங்க. பூர்வீக சொத்து பிரச்சனைகள்லாம் இருக்கும். தகவல் தொடர்பு முதலிய விஷயங்கள்ல கொஞ்சம் ஏமாற்றம் இருக்குங்க. பார்த்து எச்சரிக்கையாக இருங்க. மேலும் மேஷராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் பயணங்களால் நன்மை உண்டாகுங்க. மனக்குழப்பம் நீங்கி தெளிவு உண்டாகிற வாரங்க. சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய அனுகூலம் ஏற்படுங்க. குடும்பத்தினருடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பு வருங்க. எதுலேயும் எச்சரிக்கையும் கவனமும் தேவைங்க. தொழில் வியாபாரம் சிறப்படைகிற நேரங்க இது. புதிய ஆர்டர்கள் பெறுவதில் உற்சாகமாக ஈடுபடுவீங்க. பழைய பாக்கிகளை வசூல் செய்கிறதுல வேகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க திறமையாக செயல்பட்டு பணிகளை வெற்றிகரமாக செஞ்சு முடித்து மேலதிகாரிகள் நன்மதிப்பை பெறுவீங்க. குடும்பத்தில் இருந்த டென்ஷன் விலகுங்க. கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் உண்டாகுங்க. சகோதரர் மூலமாக நன்மை ஏற்படுங்க. பிள்ளைகளால் எதிர்காலம் குறித்து சிந்தனை மேலோங்குங்க. உறவினர்கள் நண்பர்களின் உதவி கிடைக்குங்க. பெண்கள் திறமையாக பேசுறது மூலமாக காரிய அனுகூலம் உண்டாகுங்க. தெளிவான சிந்தனை இருக்கும். கலைத்துறையினருக்கு கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய வேலையை கண்டு மற்றவங்க பொறாமப்படுவாங்க. கடன் பிரச்சனைகள்லாம் தீருங்க. அரசியல் துறையினருக்கு இருந்த இறுக்கமான நிலையெல்லாம் மாறுங்க.
மேலிடத்திற்கும் உங்களுக்கும் கருத்து வேற்றுமை உண்டாகலாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. பண விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. மாணவர்கள் பாடங்களை படிக்கிறதுல அதிக ஆர்வம் காட்டுவீங்க. மனசில் உற்சாகம் உண்டாகுங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரம் பயணங்கள் செல்லும் சூழ்நிலை உருவாகலாங்க. எதிர்பார்த்ததை விட கூடுதல் செலவு ஏற்படலாங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நீங்கி முன்னேற்றம் அடையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களோட செயல்திறமை வெளிப்படுங்க. கேது, சூரியன், புதனால் செயல்கள் தடுமாற்றம் ஏற்படுங்க. சொத்துல பிரச்சனை என்ற நெருக்கடி ஏற்படுங்க. குரு பார்வையில் யோகக்காரகன் ராகுவால் செய்து வரும் தொழில் முன்னேற்றம் அடையுங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேருங்க. இந்த வாரம் சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் இல்லத்துல மகிழ்ச்சி பொங்குங்க. உறவுகள் வருகையால சந்தோஷம் பெருகுவது போல் செல்வமும் அதிகரிக்குங்க. சிறப்பான பொதுஜன தொடர்பு காரணமாக உபரி வருமானம் கிடைக்குங்க. நண்பர்கள் மற்றும் உறவினர்களோட வீண் வாக்குவாதம் செய்யாதிருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. பூமி அல்லது வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படுங்க. அதுபோல உங்கள் எதிரிகளிடமிருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. உங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறுங்க. விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாபத்தால் வசதிகள் பெருகுங்க. பணிபுரியும் பெண்களுக்கு தங்கள் உயர் அதிகாரிகளின் ஆதரவால் முன்னேற்றம் காண்பாங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரிக்குங்க. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு விருப்பம் நிறைவேறும். செல்வாக்கு வெளிப்படுங்க. வம்பு வழக்கு முடிவுக்கு வருங்க. உடல்நிலை சீராக இருக்கும். சுக்கிரன் உறவினர்கள் மத்தியில் செல்வாக்கை உயர்த்துவாருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் நேரங்க இது. நிதிநிலை உயருங்க. மனைவியின் பணிவிடை இந்த வாரம் மகிழ்ச்சி தருங்க. மதிப்பு கௌரவமெல்லாம் உயருங்க. பொன்பொருள் ஆபரணங்கள்லாம் வாங்குறது இமாலய சாதனையாக இருக்குங்க. நல்ல பண்பாளர்களின் நட்பும் அன்பும் கிடைக்குங்க. மனசுல தெய்வ பக்தி மேலிடுங்க. மனசுல நினைச்சதை நினைச்சபடியே சாதிக்கும் திறன் அதிகரிக்குங்க. நல்ல ஆரோக்கியம் ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. சிலருக்கு வங்கி கடன் உதவியால் அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்குங்க. தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுங்க கொஞ்சம். சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில் குழப்பம் வரலாங்க. சிலருக்கு வீண் விரயங்கள்லாம் ஏற்படலாம். சோம்பேறித்தனம் அதிகரிக்குங்க. பெண்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடும் அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றமும் ஏற்படுங்க. இந்த வாரம் புதிய வேலை தேடுறவங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்குங்க. குடும்பத்தில் உங்களோட வார்த்தைக்கு மதிப்பு அதிகரிக்குங்க. கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதக்காரர்களுக்கு இந்த வாரம் மற்றவர்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்கி நன்மதிப்பை பெறுவீங்க. திடீர் செலவு ஏற்படலாங்க. உங்களோட திறமை வெளிப்படுங்க. பாராட்டு கிடைக்குங்க. சூரிய பகவான் உடல்நிலையில சின்ன சின்ன சங்கடங்கள்லாம் ஏற்படுத்துவாருங்க. உங்க செல்வாக்கை உயர்த்துவாருங்க. 7, 9, 11ஆம் இடங்களுக்குள்ள குரு பார்வை உண்டாகிறதால எடுக்கும் முயற்சியெல்லாம் வெற்றியாகுங்க. முடங்கி இருந்த தொழில் லாபத்தை நோக்கி செல்லுங்க. மேலும் மங்கையரால மனமகிழ்ச்சியும் அரசாங்கத்தால லாபமும் ஏற்படுங்க. மிகுந்த உற்சாகத்தோட பக்தி மார்க்கத்தில் ஈடுபடுவீங்க. கடின உழைப்பால நீங்க பெரும் வெற்றிகளால அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. குழந்தைகள் மூலம் தொல்லைகள்லாம் ஏற்படுங்க. நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்ச்சியை தருங்க. சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டில் திட்டங்கள் மூலம் சேமிக்க முற்படுவீங்க.
தொழிலில் ஏற்படும் லாபம் மூலம் பண வருவாய் அதிகரிக்குங்க. வியாபாரிகள் எதிர்பார்த்தபடி வங்கி கடன்கள்லாம் சிரமமின்றி கிடைக்குங்க. உறவுகள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினர் ஆகியோரின் ஒத்துழைப்பால அகமகிழுங்க. மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் மேன்மையான பலன்கள்லாம் கிடைக்குங்க. சில இடங்கள்ல வேலை அனுபவம் நிறைந்ததாக இருக்குங்க. சில இடங்கள்ல வேலையில பொறுப்பு அதிகமாக இருக்குங்க. உத்தியோக ரீதியாக சில மாறுதல்கள்லாம் எதிர்பார்க்கலாங்க. அதே நேரத்தில் வேலை உயர்வு, சம்பள அதிகரிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை சாதகமாக முடியுங்க. வியாபாரத்தில் விற்பனை அதிகரித்து லாபம் பெருகுங்க. புதிய முயற்சிகளில் நம்பிக்கையாக ஈடுபடும் நேரங்க இது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே புரிந்துணர்வு அதிகரிக்குங்க. குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும் வாரங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் உத்தியோகத்தில் பாராட்டும்படியான நிலை இருக்குங்க. பதவி மாற்றம், இடமாற்றம் பற்றிய அனுகூலம் விரைவில் கிடைக்குங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் பணவரவு அதிகரித்து கையிருப்பு கூடுங்க. தொழிலை விரிவுபடுத்த நம்பிக்கையோட முதலீடு செய்யலாங்க. குடும்பத்தில் உறவினர்களால் சந்தோஷம் அதிகரிக்குங்க. பிள்ளைகளால் பெருமை உண்டாகுங்க. பெரியோர்களின் நல்லாசியும் கிடைக்குங்க. பணத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தின் மேன்மைக்காக பொருளாதாரத்தை அதிகரிக்கிறதுல மிகுந்த ஆர்வமும் அக்கறையும் காட்டணுங்க. கலைத்துறையினர் எல்லா வகையிலும் மேன்மை அடைவாங்க. முதலீடுகளை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கையோட புதிய முதலீடுகளில் நீங்கள் இறங்கலாங்க. சந்திரனின் இடப்பெயர்ச்சி நன்மையான பலன்களை கொண்டு வருங்க. சனி 11ல் இருக்கிறதால இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் எதிர்பாராத லாபமெல்லாம் கிடைக்குங்க. நீங்கள் எதுலலாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னா கணக்கு வழக்குகளில் கவனமாக இருக்கணுங்க. ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாதுங்க. இந்த வாரம் மேஷராசிக்காரர்களுக்கு தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றுக்கு தேவையான திட்டங்களை செயல்படுத்தணுங்க. பண விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. மேலும் பெரியோரின் அனுசரணை உங்களுக்கு கிடைக்குங்க. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகனுங்க. அதிர்ஷ்ட எண்கள் 9, 1. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறோம். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி.